ஓம் நமச்சிவாய. அசோசியேட் சேனல் சார்பாக உங்கள் எல்லோரும் அன்புடன் வரவேற்கிறேன். இப்போ இதுக்கு முன்னாடி நம்ம பதிவுகள் பார்த்ததில் வந்து 6ஆம் இடத்த அதிபதி 12ஆம் இடத்த அதிபதி சேர்க்கையோ இல்லை பார்வையோ இருந்தால் ஒவ்வொரு லக்கணத்தை அடிப்படையில் என்ன விதமான விளைவுகள் ஏற்படுங்கிறத நம்ம வந்து பார்த்துக்கிட்டு வந்தோம். ஸோ அந்த வரிசையில் இன்னைக்கு நாம் கடக லக்கணத்துக்காரங்களுக்கு 6ஆம் இடத்த அதிபதி 12ஆம் இடத்த அதிபதி ஒன்று சேர்ந்தா, அதாவது சேர்க்கையோ இல்லை பார்வையோ இருந்தால் அவங்களுக்கு வாழ்க்கையில் என்ன விதமான விளைவுகள் ஏற்படுங்கிறத நம்ம இந்த பதிவில் வந்து பார்க்கலாம். இங்கே 6ஆம் இடத்த அதிபதி யாரு அப்படின்னா குரு. இங்கே கடகலக்கணத்துக்கு 6 மற்றும் 9ஆம் இடத்துக்கு ரெண்டு வீட்டுக்கும் சொந்தக்காரன் வந்து குரு. ஒரு பக்கம் 6ஆம் இடம் வந்து தீயஸ்தானம், இன்னொரு பக்கம் 9ஆம் இடம்ங்கிறது ரொம்ப ஒரு பாக்கியஸ்தானம், அதாவது ரொம்ப நல்ல ஸ்தானம். அப்போ ஒரு பக்கம் அவன் பாவி, ஒரு பக்கம் இருக்கிறதுலே உயர்ந்த ஒரு கிரக ஒரு வீட்டுக்கு சொந்தக்காரன். ஸோ இங்கே 6 9க்குரிய குருவும், இங்கே கடகலக்கணத்துக்கு 12ஆம் இடத்துக்கு அதிபதி வந்து புதன். இங்கே புதனுக்கு இன்னொரு வீடு சொந்த வீடு இருக்கு, அதாவது 3ஆம் இடம் 12ஆம் இடம். பொதுவாக ஜாதக ரீதியாக 3ஆம் இடமும் துர்ஸ்தானம், 12ஆம் இடமும் துர்ஸ்தானம். ஆக கடகலக்கணத்துக்காரங்களுக்கு புதன் வந்து ஒரு நல்ல கிரகம் கிடையாது, பாவப்பட்ட ஒரு கிரகம். இப்போ இந்த புதனும் குருவும் சேர்ந்தா, அதாவது 3 12க்குரிய குரு, 3 12 3ஆம் இடம் 12ஆம் இடத்துக்குரிய புதனும் 6 9க்குரிய குருவும் இங்கே ஒன்று சேர்ந்தா அவங்களுக்கு வாழ்க்கையில என்ன விதமான விளைவுகள் ஏற்படும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இப்போ ஒன்று சேர்ந்தா அப்படின்னா அதுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னா, புதனும் குருவும் சேர்ந்து, அதாவது ஒரே நட்சத்திர சாரத்தில் நட்சத்திரத்தில் இருக்கிறதோ இல்லை ஒரே நட்சத்திர சாரத்தில் இருக்கிறதோ இல்லை ரெண்டு கிரகங்களுக்கும் இடைவெளி வந்து 6 டிகிரிக்குள்ள இருந்தால் அது கடுமையான ஒரு விளைவுகளை வந்து ஏற்படுத்தும். அதாவது இப்போ புதன் வந்து ஒரு உதாரணத்துக்கு 10 டிகிரியில் இருக்குது, அதே மாதிரி குரு வந்து 14 டிகிரியில் இருக்குது, இல்லை 15 டிகிரியில் இருக்குது அப்படின்னா அங்கே புதன் குரு உடைய சேர்க்கை உருவாகுதுன்னு அர்த்தம். அப்படி இல்லை, புதன் வந்து லக்கணத்தில் இருக்குது, இங்கே 7ஆம் இடத்துல வந்து குரு இருக்குன்னா அப்போ நேருக்கு நேர் பார்வை, அதாவது குரு வந்து புதனை பார்க்குது, புதன் வந்து குருவை பார்க்குது. அப்போ சேர்க்கையும் சரி பார்வையும் சரி ஒரே விதமான விளைவுகளை வந்து ஏற்படுத்தும். இது போக இப்போ குருவோடைய பார்வை, இப்போ குருவுக்கு வந்து 7ஆம் இடத்து பார்வையை தவிர 5 9க்குரிய பார்வைகள் வந்து உண்டு. இப்போ ஒரு உதாரணத்துக்கு புதன் வந்து லக்கணத்திலே இருக்கு, ஆனால் 9 கூடிய குரு வந்து 9ஆம் வீட்டில் இருந்து 5வது பார்வையாக வந்து புதனை பார்க்குது அப்படின்னா கூட இங்கே வந்து குருவோடைய பார்வை புதன் மேலே வந்து இருக்குன்னு அர்த்தம். அப்போ ஒன்று புதன் குரு ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கிறது, இல்லை புதன் குரு நேர் எதிர் வீட்டில் இருந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் நேர நேர பார்த்துக்கிறது, அல்லது இங்கே வந்து குருவோடைய பார்வை வந்து புதனுக்கு இருக்கிறது. அதுவும் போக இப்போ 6ஆம் இடத்துக்குரிய குரு வந்து 12ஆம் இடமான மிதுனத்தில் இருக்கிறது, இல்லை 12ஆம் இடத்துக்குரிய புதன் வந்து 6ஆம் இடமான தனுசுல வந்து புதன் இருக்கிறது. இந்த மாதிரி இருந்தால் இப்போ நம்ம சொல்ல போகிற பலன்கள் வந்து மிதுன லக்கணத்துக்கார கடக லக்கணத்துக்காரங்களுக்கு அவங்க வாழ்க்கையில் வந்து இது வந்து உண்டாகும். சரி, என்ன மாதிரி விளைவுகளை நம்ம வந்து எதிர்பார்க்கலாம் அப்படின்னா, முதல்ல வந்து இவங்களுக்கு வந்து எப்படின்னா சாதக பாதகங்கள். இப்போ முதல்ல வந்து சாதகமான விஷயங்களை பார்ப்போம். இவங்களுக்கு வந்து 3ஆம் இடம் 9ஆம் இடம் தொடர்பு ஏற்படுறதுனால ரொம்ப ஆழ்ந்த பக்தி உண்டாகும். அதாவது ரொம்ப வந்து இவங்க வந்து பக்தி வயப்பட்டு இருப்பாங்க. கடவுள் மேலே ரொம்ப நம்பிக்கை உள்ள ஒரு நபர்களாக இருப்பாங்க. அதே மாதிரி இவங்களுக்கு வந்து 3ஆம் இடம் 9ஆம் இடம் தொடர்பு ஏற்படுது அப்படின்னா இவங்களுக்கு வந்து பலவிதமான, அதாவது இயற்கையிலே இவங்களுக்கு வந்து அதாவது ஒரு ஒன்றை உருவாக்கக்கூடிய திறமை, அதாவது புதுசாக உருவாக்கக்கூடிய ஒரு திறமை வந்து இவங்களுக்கு வந்து அவங்களுடைய அதாவது அவங்க கற்றுக்கிடாமே அது வந்து அவங்களுக்கு வந்து அந்த அந்த ஒரு திறமைகள்ங்கிறது அவங்களுடைய வாழ்க்கையில் வந்து இருக்கும். அதாவது புதுமையாக சமையல், யாருமே இதுக்கு முன்னாடி எழுதாத ஒரு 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 கட்டுரை எழுதுறது, கவிதை எழுதுறது, பாட்டு எழுதுறது, இல்லை இதுக்கு முன்னாடி யாருமே போடாத ஒரு மியூசிக்கை போடுறது, இல்லை யாருமே செய்யாத ஒரு சமையலை செய்கிறது, இந்த மாதிரி, இல்லை ஒரு அவங்க வந்து ஒரு சயின்டிஸ்டாக இருக்காங்க, யாருமே கண்டுபிடிக்காத இது வரைக்கும் அதை பற்றி உலகம் அறிஞ்சிடாத ஒன்றை வந்து புதுசாக கண்டுபிடிக்கிறது, இப்படிப்பட்ட திறமைகள் வந்து அவங்ககிட்ட வந்து இயற்கையிலே வந்து இருக்கும். ஸோ இது ஒரு சாதகமான விஷயங்கள். இப்போ இவங்களுக்கு இப்போ பாதகமான விஷயங்கள் அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து பார்ப்போம். முக்கியமாக இவங்களுக்கு வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது மனதில் வந்து கடுமையான வந்து, அதாவது இவங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு நேர்மறையான சிந்தனைகள் இருக்கோ அதே அளவுக்கு எதிர்மறையான சிந்தனைகள் இருக்கும். அப்போ ஒரு விஷயத்தை வந்து இது நடக்கும்னு எவ்வளோ தூரம் நம்புகிறாங்களோ அதே அளவுக்கு இந்த விஷயம் நடக்காது, இந்த விஷயம் நல்லது, நமக்கு நல்லதாகவே செய்யும்னு நினைக்கும் போது இன்னொரு பக்கம் இந்த விஷயம் நமக்கு நல்லதே செய்யாது அப்படிங்கிற எதிர்மறையான எண்ணங்கள் வந்து இருக்கும். அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒரு பக்கம் வந்து இவங்க வந்து இவங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே பாசிட்டிவாக, அதாவது நல்லதே நடக்கும், நமக்கு நல்லதே, நம்ம நல்லதே நடப்போம், நமக்கு நல்லதே நடக்கும் அப்படிங்கிற நேர்மறையான எண்ணங்களும், இன்னொரு பக்கம் நம்ம என்ன செஞ்சு என்ன புண்ணியம், எதுவுமே நடக்காது, எதுவுமே சரியா இருக்காது அப்படிங்கிற எதிர்மறையான எண்ணங்களும் இவங்களுக்கு வந்து ரொம்பவே இருக்கும். அப்படி இருக்கும்போது என்ன ஆகும்னா, இவங்களுக்கு வந்து இவங்க எவ்வளோக்கு எவ்வளோ ஒரு விஷயத்துல வந்து ஒரு நம்பிக்கை செலுத்துறாங்களோ திடீர்னு அந்த நம்பிக்கை தலைகீழாக மாறி அவ நம்பிக்கை ஏற்பட்டு போயிடும். எனக்கு இது நடக்காது, இது எனக்கு வராது, இது என்னால் செய்ய முடியாதுன்னு ரொம்ப வந்து மனசில் வந்து ஒரு தளர்ச்சி வந்து ஏற்படும் ஆக்சுவலாக.
ஒரு சிலருக்கு வந்து இப்போ வந்து அடுத்தவங்களை வந்து மனதால் துன்புறுத்தக்கூடிய ஒரு குணம் இருக்கும். இவங்க எவ்வளோக்கு எவ்வளவு வந்து எண்ணங்களில் சிறந்த எண்ணங்கள் உள்ள நபர்களாக இருக்காங்களோ அதே அளவுக்கு சில நேரம் இவங்களுக்கு வந்து குரூரமான ஒரு சில குணங்கள் வந்து ஏற்பட்டுரும். அதாவது உங்களுக்கு வந்து அடுத்தவங்களை துன்புறுத்தி பார்க்கக்கூடிய ஒரு குணமும் வந்து இவங்களுக்கு வந்து இருக்கும். அல்லது இவங்க வந்து அப்படி அந்த மாதிரி இல்லை அப்படின்னா இவங்க வந்து மனதளவில் ரொம்ப பாதிக்கப்பட்டு நம்பிக்கை இழந்து ரொம்ப மனசால தளர்ச்சி அடைஞ்சு இது நம்மளால் முடியாது, இது நம்ம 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 சக்திக்கு மீறினதுன்னு சொல்லி ரொம்பவே மன தளர்ச்சி மன அலர்ச்சி அடையக்கூடிய ஒரு நபர்களாக இவங்க வந்து இருப்பாங்க. அப்போ இவங்ககிட்ட வந்து மனம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து இருக்கும். எப்பயுமே மனசில் வந்து ஒரு பதட்டம் இருக்கும், கவலை இருக்கும், பயம் இருக்கும், அவங்களுக்கு வந்து ஒரு நம்பிக்கை இல்லாத ஒரு தனம் வந்து இருக்கும். அப்படின்னா என்ன அர்த்தம்னா இவங்க ரெண்டு பர்சனாலிட்டியாக இருப்பாங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பாசிட்டிவாக இருப்பாங்க, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நெகட்டிவாக இருப்பாங்க. அப்படின்னா தமிழில் வந்து ஒரு பக்கம் ரொம்ப நம்பிக்கையோடு இருப்பாங்க, இன்னொரு பக்கம் வந்து நம்பிக்கை இல்லாத ஒரு நபராக வந்து இருப்பாங்க. அடுத்து இவங்களுக்கு வந்து அண்ணன் தம்பி உறவுகளோ, அக்கா தங்கச்சி உறவுகளோ, நண்பர்களுடைய உறவுகளோ, வேலைக்காரங்களுடைய உறவுகளோ, தகப்பனாருடைய உறவோ, அதே மாதிரி மாமனாருடைய உறவுகளோ ஒரு பக்கம் எவ்வளோக்கு எவ்வளவு இனிக்குதோ அதே அளவுக்கு இன்னொரு பக்கம் இவங்களுக்கு வந்து பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய சூழ்நிலைகள் வந்து உருவாகும். அப்படின்னா என்ன அர்த்தம்? இவங்களுக்கு வந்து அவங்களுடைய உறவு எல்லா வகையிலும் மோசமாக இருக்குன்னு சொல்ல முடியாது. அதாவது அவங்க மூலியமாகவே பலன் அடைஞ்சு அவங்க மூலமாகவே ஒரு பாதிப்பு அடைகிறது. இல்லை இவங்களுக்கு அந்த மாதிரி சொந்தத்தில் இருக்கிறவங்க அவங்களுடைய வாழ்க்கையில் இன்பத்தையும் துன்பத்தையும் சம அளவு வந்து சந்திக்கக்கூடிய ஒரு நபர்களாக வந்து இருப்பாங்க. அப்படின்னா ஒரு உதாரணத்துக்கு இவங்க அப்பா இருக்காங்க அப்படின்னா இவங்க அப்பாவால் இவங்களுக்கு லாபமும் கிடைக்கும், இவங்க அப்பாவால் சில பிரச்சனைகளும் சிக்கலும் இவங்களுக்கு வந்து வாழ்க்கையில் ஏற்பட்டுரும். அல்லது இவங்களுக்கு தகப்பனாக இருக்கிறவங்களுக்கு வாழ்க்கையில் சந்தோஷமும் கஷ்டமும் சம பங்கு இருக்கும், பாதி பாதி இருக்கும். சரி, அடுத்து வந்து இங்கே புதனும் குருவும் சேர்றது இவங்களுக்கு வந்து எப்படின்னா தேவையில்லாத செலவுகள் ரொம்ப அளவுக்கு அதிகமாக இருக்கும். இப்போ கடன் வாங்கி அந்த கடனை வந்து ரெகுலராக வந்து மாதம் மாதம் மாத தவணை வந்து கட்டிக்கிட்டே இருக்கக்கூடிய நிலைமையை வந்து உருவாக்கும். இல்லை இவங்களுக்கு ஏதாவது ஒரு சண்டை சச்சரவு பிரச்சனைகள் சிக்கல் இருக்குன்னா அதை தீர்க்கிறதுக்காக பணத்தையோ நேரத்தையோ செலவழிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் வந்து வாழ்க்கையில் உண்டாயிரும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா உடம்புல வந்து நோய்கள், ஏதோ ஒரு உடல் சம்மந்தப்பட்ட நோய்களோ இல்லை மனம் சம்மந்தப்பட்ட நோய்களோ ஏதோ ஒன்று இருக்குது. ஸோ அந்த பிரச்சனைகளை, அந்த நோய் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்காக நேரத்தையும் பணத்தையும் செலவழிக்கக்கூடிய ஒரு நிலைமையை வந்து ஏற்படுத்தும். அப்படின்னா என்ன அர்த்தம்? இவங்களுக்கு வந்து தேவையில்லாத செலவுகள் வந்து அதிகமாகவே இருக்கும். இவங்களை பொறுத்த வரைக்கும் எல்லாமே தேவையான செலவுகள், தேவையில்லாத செலவுகள் தான் இருக்குன்னு சொல்ல முடியாது. இவங்க வந்து நல்ல விஷயத்துக்கும் செலவழிக்கக்கூடிய நபராக இருப்பாங்க. இப்போ கோயிலுக்கு வந்து நான் வந்து இது டொனேஷன் கொடுத்தேன், கோயில் கட்டுறதுக்காக நான் வந்து என்னால் முடிஞ்ச உதவி பண்ணேன், இல்லை நான் நிறையா கோயில்களுக்கு போனேன், நான் நிறைய நேர்த்தி கடன் போட்டேன், அந்த ஆன்மீகத்துக்காக நிறையா செலவு பண்ணேன், கோயிலில் நான் பூஜை பண்ணியிருக்கேன், ரெகுலராக நான் போவேன், மாதம் மாதம் வாரம் வாரம் கோயிலுக்கு போவேன், இல்லை தினமும் கோயிலுக்கு போவேன் அப்படின்னா என்ன அர்த்தம்? இவங்க வந்து வந்து உங்களுக்கு வந்து ஆன்மீகத்துக்காக செலவு பண்ணக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. அதே மாதிரி இவங்களுடைய செலவுகள் வந்து பார்த்தீங்கன்னா படிப்பு, உயர் படிப்புக்காக செலவு. இப்போ ஒருத்தங்க வந்து நான் மேல் படிப்பு படிக்க போகிறேன், நான் வெளிநாட்டில் போய் படிக்க போகிறேன் அப்படின்னா அதுக்காகவும் இவங்க வந்து செலவழிக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. அப்படின்னா இவங்களுக்கு வந்து சுப செலவும் இருக்கும், அசுப செலவுகளும் இருக்கும், தேவையான செலவுகளும் இருக்கும், தேவையில்லாத செலவுகளும் வந்து இவங்களுக்கு வந்து இருக்கும், இருந்துக்கிட்டே இருக்கும். அப்படின்னா என்ன அர்த்தம்? இவங்களுக்கு வந்து செலவுகள்ங்கிறது நிறையாவே இருக்கும். பட் அந்த செலவுகள் வந்து பாதி வந்து சுப செலவாகவும் பாதி வந்து உங்களுக்கு வந்து அசுப செலவாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. சரி, இப்போ இவங்களுக்கு வந்து ஒரு சிலருக்கு படுத்தா நிம்மதியாக தூக்கம் வருமா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது. இவங்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில் ரெண்டு விதமாக இருக்கும். சில நேரம் படுத்தா நல்ல நிம்மதியாக சந்தோஷமாக தூங்கக்கூடிய ஒரு நபர்களாக இருப்பாங்க. சில நேரம் அவங்களுக்கு வந்து படுத்தா சரியான அளவில் தூக்கம் இல்லாமல் மன உளைச்சலோட இருக்கும்போது, கவலைகளோட இருக்கும்போது தூங்க முடியாத ஒரு நபர்களாகவும் இருப்பாங்க. அப்படின்னா இவங்களை பொறுத்த வரைக்கும் எப்படி மொத்தமாக சொல்லணும்னா, குரு புதன் சேர்க்கை சேருது அப்படின்னா இவங்களுக்கு வந்து எல்லாமே ரெட்டை ரெட்டையாக இருக்கும். அதாவது ரெண்டு பர்சனாலிட்டி இருக்கும். ஒரு பக்கம் ரொம்ப நம்பிக்கை உள்ள ஒரு நபர்களாக இருப்பாங்க, இன்னொரு பக்கம் நம்பிக்கை இல்லாத நபர்களாக இருப்பாங்க. அதே மாதிரி ஒரு பக்கம் சந்தோஷமான உறவுகள் இவங்களுக்கு இருக்கும், இன்னொரு பக்கம் அதே உறவுகளால் பல பிரச்சனைகள் இவங்க சந்திக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. செலவுகள் வந்து இவங்களுக்கு சுப செலவுகளும் இருக்கும், அதே மாதிரி இன்னொரு பக்கம் அசுப செலவுகளும் இருக்கும். இன்னொரு பக்கம் மன ரீதியாக அவங்களுக்கு வந்து தைரியத்தோட எதையும் நம்பிக்கையோட அணுகக்கூடியவங்களா இருப்பாங்க. ஒரு காலகட்டத்தில் இவங்களுக்கு வந்து தைரியம் இல்லாமல் நம்பிக்கை இல்லாமல் ரொம்ப மனதில் வந்து வலியும் வேதனையும் சுமந்தபடி இருக்கக்கூடிய நபர்களாகவும் இருப்பாங்க. இங்கே புதனும் குருவும் எவ்வளோக்கு எவ்வளோ நெருக்கமான சேர்க்கையோ இல்லை நெருக்கமான பார்வையோ இருந்தால் அந்த அளவுக்கு இப்போ நான் சொன்ன பலன்களுடைய வேகம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அதே நேரம் புதனும் குருவும் பொதுவாக வந்து அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய இடைவெளி ரொம்ப இருக்குது, 6 டிகிரிக்கு மேலே இருக்குது, 10 டிகிரிக்கு மேலே இருக்குன்னா அதனால் வரக்கூடிய பாதிப்புகள் வந்து பெரிய அளவில் இருக்காது. மேலும் இது போன்ற பல பதிவுகளை வரக்கூடிய காலங்களில் நம்ம தொடர்ந்து பார்ப்போம். தொடர்ந்து எங்களுடைய அசோசியா சேனலுக்கு உங்கள் ஆதரவை நான் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.